ஐயா ரகு, ஐயா பாட்டி பேசுறது கேக்குதாயா? ஹலோ ஹலோ,
பாட்டி நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா இல்லையா? ஹலோ
சரியா கேட்க மாட்டேங்குதுல. இரு, ரேஸ்மா சொல்லி கொடுத்தா இந்த மத்தியில இருக்க பட்டனை அழுத்துனா சத்தமா கேக்குமா, அந்த மாதிரி போடுறேன் இரு. ஹலோ ரகு.
பாட்டி, இப்ப கேக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஐ மாமா, அகு மாமா, எப்படி இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? ஏன் கூட விளையாட வரவே மாட்டேங்கீங்க? நைட்லாம் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவீங்கன்னா, இப்ப ஏன் மாமா நீங்க ஐஸ்கிரீமே வாங்கி வர மாட்டீங்க?
ரோஷன் தங்கக்குட்டி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆ ஆமா. நீங்க ஏன் மாமா வர மாட்டீங்க? நீங்க வர மாட்டீங்களா? பாட்டி சொன்னாங்க நீங்க வேற வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி. நீங்க எதுக்கு வேற வீட்டுக்கு போனீங்க? இங்கேயே இருந்திருக்கலாம்ல.
ஆஹ் அது வந்து ரோஷன், என்னன்னா ஆஹ் மாமா இன்னைக்கு வருவேன் சரியா? ம் அப்போ உனக்கு மறக்காம ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன், ஓகேவா? நீ ஃபீல் பண்ணாத. ம் நீ மாமா செல்லும் தானே, மாமா சொல்றதெல்லாம் கேப்பல்ல? ஆமா, உன் அம்மா எங்க? ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறா. அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா உன் அம்மா?
ம் வேற என்ன பண்ணுவா? கபடி விளையாடிக்கிட்டு இருக்கா. வா, நீயும் வந்து அவ கூட கூட சேர்ந்து விளையாடு. வரியா எப்படி?
ஆ கபடி விளையாடுறாளா? நேத்து அடிபட்டு வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்த காலை உடைச்சுக்கிட்டு இப்ப என்னன்னா கபடி விளையாடுறான்னுகிட்டு இருக்கேன். இல்ல புரியல எனக்கு, என்ன சொல்ற பாட்டி நீ? ஆஹ் எங்க போனா கபடி விளையாட?
ஆஹ் அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் என்ன பண்ணுவா? அவளுக்கு உடம்பு முடியாம இருக்குன்னு சொல்லிட்டு படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பா. வேற என்ன பண்ணுவா? ஆளை பாரு ஆளை, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
பாட்டி, உன் பேத்திய தெரியாம நானு டார்ச்சர் பண்ணி திட்டிட்டேன், என்ன மன்னிச்சிரு சரியா? உன் பேத்தி இன்னைக்கு இங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, சோ அதனால மேடத்தை கொஞ்சம் எழுப்பி விடுறியா?
ஆமா ரகு, என்கிட்டயும் சொல்லிட்டு தான் படுத்தா, காலையில எழுப்பி விடு பாட்டின்னு சொல்லிட்டு. நான் தான் மறந்துட்டேன், இன்னும் காப்பி கூட குடிக்கல பத்தியா. அதான் ரகு, இந்த போனு உரக்கே ஆக மாட்டேங்குதியா, நீ பேசுறது கூட கேட்க மாட்டேங்குது. இதுல நேரம் எல்லாம் தப்பு தப்பா தான் காட்டுது பத்துக்கோ. எதுவுமே இந்த போன்ல இது பண்ண முடியல, யார் போன் பண்ணாலும் பேசவே முடியல. எல்லாருக்கும் கேக்குற மாதிரி இந்த நடு பட்டனை அழுத்தி தான் பேசுற மாதிரி இருக்கு. எனக்கு இந்த போனை கொஞ்சம் மாத்தி குடியா.
அவ்வளவுதானே, என் பாட்டிக்கு வரும்போது ஐபோனே வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ ரகு, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்க வச்சிருக்க மாதிரி போன் மாடல் தானே சொல்றா, அதெல்லாம் எனக்கு வேண்டாம். அதான் அந்த மாதிரி போன் தான் ஆல்ரெடி ரேஸ்மா வாங்கி கொடுத்துருக்காளே, அந்த போனை இப்போ மருமவனுக்கு சும்மா இந்த பொம்மை படத்தை காட்டுறதுக்காண்டி தான் போட்டு வச்சிருக்கேன். ஆமா, அந்த போன் என்னால சரியா எடுத்து பேச முடியல. எதனா போன் வந்தா எடுத்து பேசுறதுக்கு பதிலா கட் பண்ணி விட்டுறேன், சரியா தெரிய மாட்டேங்குது எனக்கு. இந்த மாதிரி போனே வாங்கிட்டு வந்து கொடு. என்ன கொஞ்சம் நல்லபடியா போன் பார்த்து வாங்கிட்டு வா. அந்த காரங்காரங்கிட்ட சொல்லி அஞ்சு வருஷம் ஆயிட்டு அதுக்குள்ள உழைக்காம இந்த போன் இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லி.
அஞ்சு வருஷமா ஒரே போனா பாட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமால
நடுவுல நானும் ஒரு போன் வாங்கி கொடுத்தனே பாட்டி.
ஆமால வாங்கி கொடுத்ததான், இல்லைன்னு சொல்லல. அந்த போனு எனக்கு சரியா யூஸ் பண்ண தெரியல, அதான் உன் அம்மா கறிக்கிட்ட கொடுத்துட்டேன். உன் அம்மா கறியும் பாட்டிக்கு கொடுத்துட்டாங்க.
ம் அது சரி சரி, ஓகே. போன் தானே, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன் சரியா?
ஆ சரி. ஆ நீ வரியா? என்னத்துக்கு நீ இங்கன்னு புரியல.
அது ஒண்ணும் இல்லை பாட்டி, சும்மா ஒரு கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் வீட்டில்.
ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸ் அப்புறமா கொஞ்சம் க்ளோஸாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வீட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதான் பாட்டி, அவளும் வரேன்னு சொல்லியிருந்தா, நேற்று இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ அதான் அவளையும் கூட்டிட்டு போறான்னு சொல்லிட்டு, அவளுக்கு உடம்பு சரியில்லைல்ல, இல்லைன்னா கூப்பிட வந்திருக்க மாட்டேன். ஆம், நீ சொல்லிடு சரியா? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் அவகிட்ட. ஆஹ் நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி, கிளம்பி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண சொல்லி, நான் வந்துடுறேன்.
அப்படியா? சரியா, நான் சொல்றேன் அவகிட்ட.
ம் சரி பாட்டி, கிளம்பி முடிச்சுட்டு கால் பண்ண சொல்லு.
ஆ சரி ரகு.
பாட்டி, மாமாக்கு இப்ப வரும்போது இப்படி ஐசிங் சாக்லேட் அதுக்கப்புறம் பிச்சி எல்லாம் வாங்கி வரேன்னு சொன்னாங்க, தெரியுமா உங்களுக்கு?
என் கூட தானே நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தெரியுமா உங்களுக்குன்னா? தெரியாம எப்படிலாம் இருக்கும் எனக்கு? இல்ல முட்டா பையல, உன் மாமங்காரன் உன்னை நல்லா ஏமாத்தி விட்டான்.
இல்ல, நீங்க போயிட்டு வருவீங்க. மாமா என்ன ஏமாத்தல.
ஆமா, உன் மாமங்கிட்ட பேசும்போது என்ன சொல்லி பேசுனா?
ஏன் மாமா இங்க வரல, ஏன் போனீங்கன்னு சொல்லி பேசினேன்.
ஆ, உன் மாமங்காரன் அதுக்கு பதில் சொன்னானா? இல்லல்ல, அப்போ உன்னை ஏமாத்த தானே செஞ்சிருக்கான்.
அம்மா சும்மா இருமா. ரோஷன் பாட்டி உன்கிட்ட சும்மா சொன்னாங்க. அந்த வியானா அண்ணா இருக்காங்கல்ல, அங்க போயிட்டு விளையாடுங்க போங்க.
இல்ல, வியானண்ணாக்கு அவங்க கண்ணுக்கு ஸ்கூல்ல அப்படி எக்ஸாம் அக்கா இருக்கான், இப்படி மிஸ் எல்லாம் அடிப்பாங்கல்லாம், ஒழுங்கா படிக்கலன்னா இன்னைக்கு. ஆனா அதான் அந்த வியானண்ணா என் கூட விளையாட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க தாத்தா. எனக்கு விளையாடுறதுக்கு அண்ணா அக்கா எல்லாம் வேணும் தாத்தா. எனக்கு ப்ளீஸ் தாத்தா, வாங்கி தாங்க தாத்தா.
<laughs> எவ்வளவு அழகா பேசுறான் பாருமா.
முளைச்சு மூணு இலை விடல, ஆனா எல்லாம் தெரியும். எக்ஸாமு ஸ்கூலு அடிப்பாங்க, என்னென்ன பேசுறான் பாரு. இல்லை நீ ஸ்கூலுக்கு போனா என்ன?
தாத்தா, நான் பாட்டி கூட டூ.
சரிம்மா, ரெண்டு பேருமே சேர்ந்து பாட்டி கூட டூ விட்டுருவோம்.
நானும் சேர்ந்துக்கிறேங்க.
நீ எப்ப வந்த தாட்சாயினி? சத்தமே கட்டாம பின்னாடி நின்னுகிட்டு இருக்க.
அவ வந்து பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுது. காப்பியை வச்சுக்கிட்டு சுவா காமிச்சுக்கிட்டு இருக்கா. இல்ல மருமல ஒரு கப்பு காப்பி தான் எடுத்துட்டு வந்திருக்கா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஏன் ரெண்டு பேர் தானே இருக்கோம் இங்க. உங்களுக்கு காஃபி இல்ல அத்தை.
தாட்சாயினி
ஏங்க அத்தைக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ரொம்ப சுகர் ஹை லெவல்ல இருக்குன்னு ரகு நேற்று தான் சொல்லிட்டு போனான். அதனாலதான் காஃபி எல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போனான். அதான் கொடுக்கல. சும்மா என் மேல உனக்கு இவ்வளோ அக்கறையா? ஏன் அத்தை, உங்க மேல எனக்கு அக்கறை இருக்கக்கூடாதா என்ன? அதுவும் இல்லாம நேற்று நீங்க சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தா அத்தை, இப்பதான் எனக்கு புரியுது நீங்க சொன்னதெல்லாம் சரின்னு சொல்லி.
அப்படி என்ன தாட்சாயினி எங்க அம்மா சொன்னாங்க?
இல்லைங்க, நம்மளை பிடிக்காம ஒருத்தவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம கிட்ட அவங்க திரும்ப வரவும் மாட்டாங்க, நம்ம கிட்ட வந்தாலும் பழைய மாதிரி இருக்கவும் மாட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயம் சொன்னாங்க அத்தை. அதான் எல்லாரையுமே நம்ம ஒன்னா சேர்ந்து குடும்பமா இனிமே சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மணி என்ன ஆகுது? காலையில ஏழு மணி தானோ? காலையிலேயே ஏழு மணிக்கு நாடகம்லாம் போட மாட்டாங்களே. இங்க என்ன ஒரு நாடகம் ஓடிக்கிட்டு கிடக்கு?
என்னம்மா?
என்னல காலையிலேயே ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த நாடகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா இல்லை எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வேற எதுவும் இல்லை. என்னதானே அத்தை சொல்றீங்க நீங்க? ஐயோ மருமவள, உன்ன சொல்லலமா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. பொதுவா சொன்னேன், காலையிலேயே யாரும் நாடகத்தை போட மாட்டாங்களே டிவியில கூட, இங்க ஒரு நாடகம் நடக்குதேன்னு சொல்லி. வேற எதுவும் இல்லம்மா, தப்பா எடுத்துக்காத.
அவளே ஏதோ பேசணும்னு வந்திருக்கா. ஷேமா இப்படி காயப்படுத்துற மாதிரி பேசுற?
யாரு? நானு அவளை காயப்படுத்துறேன். இதை நீ பார்த்தா போல போல போசக்கட்ட பயல. ஆமா, உங்ககிட்ட என்னால பேசிக்கிட்டு இருக்க முடியாதுப்பா. எனக்கெல்லாம் வேலை கிடக்கு, நான் போயிட்டு வேலையை பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்படி என்ன உங்களுக்கு காலையிலேயே வேலை?
ரகு இப்பதானே சொன்னான், அவன் வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் வச்சிருக்கானாமே, அதான் ஆஸ்பத்திரியில வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டுருக்கானா. ரேஸ்மாவையும் சொல்லியிருக்கான் போல, ரேஸ்மாவும் வரேன்னு சொல்லியிருக்காளாம். ரேஸ்மா நைட்டு படுக்கும்போது சொல்லிட்டு தான் படுத்தா. ஒரு வேளை நான் தூங்கிட்டாலும் என்ன சீக்கிரமா எழுப்பி விட்டுருப்பாட்டின்ட்டு. நான் இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் மறந்துட்டேன். அதை ரகுவும் ஃபோன் பண்ணி சொல்றான். அவளை எழுப்பி விட்டேன்னா அவ கிளம்பி போயிட்டு வருவா. ஏங்க எனக்கு ஒன்று தோணுது.
என்னமா தோணுது?
சில ரகுவோட வீட்டுக்கு இது வரைக்கும் நீங்களும் போனதில்லை, நானும் போனதில்லை. அதான் ரெண்டு பேரும் போயிட்டு வருவோமா இன்னைக்கு, ஏதோ ஃபங்க்ஷன் வேற வச்சிருக்கேன்னு சொல்றான்ல.
அவன் தான் நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருப்பானா இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலின்னு அம்மா தெரியாம சொல்றாங்க.
இதுல என்னங்க இருக்கு? நம்ம பிள்ளை நம்ம கிட்ட சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? நம்ம வீட்டு பிள்ளைக்கு நம்ம தானங்க எல்லாத்தையும் முன்னாடி இருந்து நடத்தணும்.
என்னம்மா?
சில உன் பொண்டாட்டிக்கு இப்படியெல்லாம் தோணாதே, அதான் யோசிக்கிறேன். வேற எதுவும் இல்லப்பா.
ஏமா அவளுக்கு தோணுனா இப்ப என்ன?
ஆ தப்பில்ல தப்பில்ல, தோணட்டும் தோணட்டும். ஏன் அத்தை, நான் இத்தனை நாள் பண்ணது எல்லாமே தப்புன்னு உணர்ந்து இப்ப பேசுறேன். அது தப்பா அத்தை? தப்புலாம் சொல்ல மாட்டேம்மா, சரியா தான் பேசுற. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது, வேற எதுவும் இல்லை.
சரிம்மா, அவ பண்ணது தப்பாவே இருந்துட்டு போட்டோம்.
தப்பாவே இருந்துட்டு போட்டோம்லாம் இல்லை, தப்பு தான்.
சரி, தப்பு தான் ஒத்துக்கிறோம். ஆனா ரகு பண்ணதும் தப்பு தானம்மா?
ரகு என்ன தப்பு பண்ணா உனக்கு?
வீட்டுல நம்ம எல்லாருமே இருக்கோம், நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு கூட தோணல. ஆனா ஹாஸ்பிட்டல்ல மட்டும் எல்லாரையும் இன்வைட் பண்ணிருக்கான் போல.
ஆமால, நீ சொன்னா மட்டும் அப்படியே முதல்ல ஆளா போயிட்டு முன்னாடி நிக்க போறல, அதனால உன்கிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு கடை நீ. சேங்க, அவன் நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளை நம்ம கிட்ட சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? அதுவும் இல்லாம நம்ம பிள்ளை வீட்டுக்கு நம்ம எப்ப வேணாலும் போகலாம், சொல்லி கூப்பிட்டு தான் போகணும், எந்த ஒரு அவசியமும் இல்லை. இங்க பாருதா சைனி, இங்க பாருதா சைனி, திடீர்னு நீ இந்த மாதிரி நல்லவ மாதிரி பேசுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. நான் எத்தனையோ வாட்டி பார்த்துட்டேன் இதெல்லாம். ஷிப்பை போயிட்டு அங்க போய் பிரச்சனை பண்ணணும்னு நீ நினைக்காத, சரியா? இங்க நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு அங்க போய் பிரச்சனை பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் சொல்றேன் வேண்டான்னு சொல்லி.
தாட்சாயினி, எனக்கும் அம்மா சொல்றதுதான் சரின்னு படுது.
ஆ சரிங்க, அத்தை சொன்னா சரியா தான் இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு நாள் போயிட்டு வருவோம். சரியில்ல, நான் போயிட்டு ரேஸ்மாவை எழுப்பிட்டு வரேன். அத்தை அத்தை இருங்க, நான் போய் எழுப்புறேன். ம் சரி போ. எங்க இந்த காஃபி குடிங்க.
ஆ கூடு தாட்சாயினி.
ஐயோ ரகு, ரொம்ப நேரமா இப்படி பார்த்துட்டு தான் இருக்கீங்க, என்னன்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. என்னன்னு சொன்னா தானே தெரியும் எனக்கும்.
இல்ல, பாட்டிக்கிட்ட தான் ஃபோன் பேசினேன்.
சரி.
அப்போ ஃபோன் பேசும்போது ரோஷனும் எடுத்து பேசினான்.
சரி.
ரோஷனுக்கு எதுவும் தெரியாதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவன் கேட்கும் போது கஷ்டமா இருந்துச்சு.
அப்படி என்ன கேட்டா?
ஏன் மாமா என்னை பார்க்க வரவே மாட்டேங்கிற அப்படின்னு கேட்குறான்.
ஆமால ரகு, நம்ம ரோஷனை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுல்ல.
ம் ஆமா அனு. ஆக்சுவலாக அந்த வீட்டில் எங்கள் அம்மா கூட தானே பிரச்சனை நம்மளுக்கு.
ஆமா.
ஆனால் நம்ம ரோஷன் கூட நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. ரோஷன் நம்ம இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறானோ.
எனக்கும் புரியுது ரகு, இல்லைன்னு சொல்லல. ஆனா
ஆ அனு அனு ஒரு நிமிஷம், தப்பா நினச்சிக்காத. எங்க அவன் கூட்டிட்டு போயிடுவானோன்னு சொல்லி அதெல்லாம் எதுவும் இல்லை.
அப்போ
இது உனக்கு ஓகேவா இருக்குமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கேக்குறேன்.
ரகு, இப்படியே தயங்கிட்டே இருந்தீங்கன்னா என்னன்னு எனக்கு எப்படி புரியும்? சொல்லுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
எந்த விஷயமா இருந்தாலும் ஓகேவா?
ஐயோ ஆமா.
ரோஷனை கொஞ்ச நாள் நம்ம கூட கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா அனு? அவன் இப்போதைக்கு ஸ்கூல்லாம் எதுவும் போகலல்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் ஒரு விஷயமா ரகு? இதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்டு செய்யணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. சமையல் ரூம்ல இருந்தவளை பிடிச்சிட்டு வந்து இங்க உட்கார வச்சுக்கிட்டு நீங்க பண்றீங்க பாருங்க.
இல்ல அனு, அது வந்து உன்கிட்டயும் கேட்கணும்ல.
ரோஷன் வந்து இங்க இருக்கிறதுனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரோஷனை நானும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன், அதுதான் உண்மையே. உண்மையை சொன்னோம்னா எனக்கும் நிறைய வாட்டி தோணும் அங்க போய் ரோஷனை பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி. சீரியஸாவே அத்தையை தான் அங்க போகாம இருப்பேனே.
அப்போ உனக்கு ஓகேவா அனு?
எனக்கு டபுள் ஓகே, இதுல எந்த பிரச்சனையுமே இல்லை எனக்கு.
அனு ரொம்ப thanks.
போங்க ரகு, உங்களுக்கு வேற வேலை இல்லை. Thanks சொல்றதுக்குன்னு மெனக்கட்டு கூட்டிட்டு வருவீங்க போல. எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு.
எடி, அப்படி என்னடி வேலை இருக்கு உனக்கு?
ம் சொல்ல மாட்டீங்க பின்ன. உங்களுக்கு என்ன, குளிச்சுட்டு சட்டையும் ஃபேண்டையும் மாத்திட்டு ஜம்முன்னு உட்காந்தாச்சு. நான் அப்படியா?
அப்ப என்னடி பண்ணணும்?
அப்ப கிச்சன்ல இருக்க வேலையெல்லாம் யார் சார் பார்ப்பாங்க? நாங்க தானே பார்த்தாகணும்.
இன்னைக்கு சின்னதா ஒரு பார்ட்டி மாதிரி வீட்டுல அரேஞ்ச் பண்ணிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பார்ட்டில உனக்கு சமைக்கிற வேலை எதுவுமே இல்ல.
சமைக்கிற வேலை இல்லைனாலும் கிளீனிங் வேலையெல்லாம் நான் தானே பார்த்தாகணும். அதுவும் இல்லாம வந்தவங்களுக்கு ட்ரிங்க்ல இருந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணுமா வேண்டாமா?
அனு, ட்ரிங்கா?
ம் நான் சொன்ன ட்ரிங்க்கு கூல் ட்ரிங்க்கு, நீங்க நினைக்கிறது ஒண்ணும் இல்லை.
<laughs> அது வந்து அனு,
இங்க பாருங்க ரகு, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ட்ரிங்க்ஸ் பண்ணீங்க உங்களை அப்புறம் தான் சொல்லிட்டேன், தேவையில்லாம பிரச்சனை தான் வரும். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. வேண்டாம்னா வேண்டாம்.
நான் என்ன கேட்டாலும் ஓகேன்னு சொல்லுவேன்னா?
நான் சொன்னது ட்ரிங்க்ஸை தவிர வேற என்ன கேட்டாலும் ஓகே.
ஓ, ட்ரிங்க்ஸ் தவிர வேற என்ன கேட்டாலும் ஓகே சொல்லிடுவேன்.
ம் ஆமா.
ஒருவேளை நீ ஓகே சொல்ல முடியாத விஷயத்த நான் கேட்டேன்னா
ம் அப்படியெல்லாம் நான் ஓகே சொல்லாமலாம் இருக்க மாட்டேன். ரகு கேட்டா ஓகே சொல்லிடுவேன், இந்த ட்ரிங்க்ஸ் விஷயத்தை தவிர.
அப்ப குழந்தை பெத்துக்கலாமா? அனு, என்னடி ஃபெக்கோலாம் பண்ற?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்லையே, நீ பண்றத பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ ஓகே அப்படித்தானே?
இல்லை இல்லை அது
இல்லையா? இருக்கா இல்லையா? அப்போ இருக்கு.
ம்
அப்போ ட்ரிங்க்ஸும் இருக்கு. <laughs> சும்மா
சரி பாருங்க, நீங்க என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ப்ராமிஸ் எல்லாம் மீறினீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ராமிஸ் பண்ணிருப்பீங்க ஒருத்தவங்க கிட்ட, அவங்களுக்குலாம் பிரச்சனை. அப்ப நீங்க யாரை இப்ப கிட்ட ப்ராமிஸ் பண்ணீங்க? என்கிட்ட தான். அப்ப எனக்கு தான் பிரச்சனையாக்கும், பாத்துக்கோங்க.
நல்ல கதை சொல்லுடி, நல்ல வித்தியாச வித்தியாசமா கதை சொல்லு. அனு, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே.
வேண்டாமே வேண்டாம்.
ஏன்டி?
ஏன்னா அதெல்லாம் வேண்டாமே வேண்டாம்னா வேண்டாமே வேண்டாம் தான். ஆமா, எனக்கு என்ன தோணுது, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானேன்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பீங்க, வருஷத்துல ஒரு நாள் தானே அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பீங்க, மாசத்துல ஒரு நாள்னு கேட்பீங்க. அப்புறமா வாரத்துல ஒரு நாள்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறமா அது டெய்லி பழக்கமா கூட மாறும்.
அடியே, என்னை பார்த்தா என்ன குடிகார மாதிரி தெரியுதா?
இங்க பாருங்க ரகு, ஒரு சொம்பு நிறைய குடிச்சாலும் விஷம் விஷம் தான், ஒரே ஒரு சொட்டு குடிச்சாலும் விஷம் விஷம் தான். அதனால இந்த விபரீத முடிவை அப்படியே கைவிட்டுட்டு ஃபுட்டை சர்வ் பண்ற வேலையை மட்டும் பாருங்க, மத்ததை எதுவும் சர்வ் பண்ண வேண்டாம் நீங்க.
அனு, வரவங்க.
ரகு
சரி ஓகே, மத்தவங்கள விடு, நானும் ஆதியும் மட்டும்.
ஓ, இதுல கூட்டணி அவர் வேற இருக்காரா? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இருக்கு.
அனு.
அணுவும் இல்ல எதுவும் இல்ல, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு.
அனு, நானும் சமையல் ரூம்க்கு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
ம், மிளகாத்தூள்.
ஐயோ அனு, மிளகாத்தூளா? மிளகாத்தூள்னா எரியுமே.
ம் ஆமா, நீங்க சொன்ன விஷயம் அப்படிதான் என் மண்டையில இருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அனு.
அணுவும் இல்ல எதுவும் இல்ல, அடி வாங்குவீங்க.
ஏ ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது.
ஏன் நில்லுடி.
இங்கேயே இருந்தா எதையாச்சும் பேசி என்னை ஏமாத்துவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
குட்டச்சி.
என்ன சொன்னீங்க?
ஆ, எதுவும் சொல்லலையே.
இல்லையே, என் காதுல ஏதோ கேட்டுச்சே.
உன் காதுல கேட்டுச்சுன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
ஓ அப்படி?
ம் ஆமாடி.
போடா ஃப்ராடு ரகு.
ஏய்.
நீங்க மட்டும் சொன்னீங்களா குட்டச்சின்னு, அப்போ நானும் அப்படிதான் சொல்லுவேன்.
குட்டச்சி குட்டச்சி.
ரகு வேண்டாம்.
என்ன வேணாம்?
ம், உங்ககிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். எனக்கு வேலை கிடக்குன்னு போறேன்.
ஏன் நில்லுடி.
போங்க.
வாப்பா, யாருப்பா நீ? தாட்சாயினி, யார் இந்த தம்பி? அத்தை ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறாரு அந்த தம்பி. ரேஷ்மாவை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காரு. ரேஷ்மா கடிபட்டுருச்சுல, அதனாலதான். ஓ அப்படியா, சரிப்பா சரி, ஒரு நிமிஷம் இருப்பா, ரேஷ்மாவை கூப்பிடுறேன் சரியா? அக்காவை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தியா?
ஆ அக்காவா?
ஆமாப்பா, நீ ரகு கூட வேலை செய்யறவன் தானே ஆஸ்பத்திரியில?
ஆ ஆமா பாட்டி.
அப்ப ரகு கூட வேலை செய்யறவன் அப்படின்னா ரேஷ்மா ரகுக்கு அக்கா. அப்போ உனக்கு ரகு வயசு தானே ஆகுது, அதனாலதான் சொன்னேன். இருப்பா, தம்பி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வரேன்.
ஆ தம்பியா? பாட்டி அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க, அதுவே போதும். வேற எதுவும் நீங்க சொல்ல வேண்டாம் பாட்டி.
ஏன்பா?
ஆ, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
யாருன்னு தெரிஞ்சா நாங்க ஏன்பா இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க போறோம் உன்கிட்ட? நீ ஏன் தான் சொல்ற ஆஸ்பத்திரியில வேலை செய்யறேன் கூட அப்படின்ட்டு, அதை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ பாட்டி, என் பேர் ராம்குமார்.
சரி இருந்துட்டு போ. அதுக்கு
ஷோ அது வந்து பாட்டி.
ஏன் ராம்குமாரா இருக்கிறவெல்லாம் தம்பியா இருக்க கூடாதா என்ன?
அப்படியெல்லாம் இல்லை பாட்டி, உங்க பேத்தியை விட்டு நான் பெரியவன் தான்.
ஓ அப்படியாப்பா, அதை முதல்லயே சொல்ல வேண்டாமா நீ?
ஐயோ இப்பமாச்சும் புரிஞ்சுது உங்களுக்கு.
சரி இருப்பா, ரேஷ்மா கிட்ட அண்ணன் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வரேன்.
ஐயோ பாட்டி, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். என் பேர் ராம்குமார், அதை மட்டும் போய் சொல்லுங்க போதும்.
ஏன்பா ராம்குமார்னு பேர் வச்ச அண்ணன் தம்பியெல்லாம் இருக்க மாட்டாங்களா என்ன?
ஆ அப்படிலாம் இருப்பாங்க பாட்டி, ஆனா நான் அப்படி இல்லை. நான் யாருன்னா,
யாருன்னா?
எங்க அம்மா ஆல்ரெடி உங்க வந்து பேசியிருக்காங்க பாட்டி.
உங்க அம்மா வந்து பேசியிருக்காங்களா? புரியலையே. உன்னையே நாங்க இப்பதான் பாத்திருக்கோம், இதுல உன் அம்மா வரவா?
ரேஷ்மாக்கு ரேஷ்மாக்கா மேரேஜ் மேரேஜ் கல்யாணம்.
பாதி வார்த்தை சொல்ற, பாதி வார்த்தையை முழுங்கிற. என்ன கல்ல தூக்கி அடிக்க போறியா?
ஐயோ பாட்டி, ரேஷ்மா அவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி பேச ஒருத்தவங்க வந்திருந்தாங்களே, அவங்க அவங்க
ஆமா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கு என்ன?
அவங்க தான் என் அம்மா.
அடடே வா தம்பி, உட்காருங்க உட்காருங்க, ஏன் நின்னுகிட்டே இருக்கீங்க?
சில்ல பாட்டி பரவாயில்ல, நின்னுகிட்டே இருக்கேன்.
ஐயோ தம்பி, வந்த உடனே சொல்ல மாட்டீங்களா? நானும் யார் யாருமோ என்னமோன்னு சொல்லிட்டு பேசி கொடுத்துட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம்.
அம்மா உங்களை பத்தி சொல்லியிருக்காங்கப்பா, இந்த மாதிரி நீயும் ரேஷ்மாவும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஆசைப்படுறேன்ட்டு. நாங்க நிறைய வாட்டி அவகிட்ட சொல்லி எடுத்து பார்த்தோம், அவ கேட்க மாட்டேங்க. ஐயோ மாமா, நீங்க அவங்கள கம்பல்லாம் பண்ண வேண்டாம்.
மாமாவா? பொழைச்சிக்கிற புள்ளதான்ப்பா நீ.
அவங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீங்க யாரும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அதுவும் இல்லாம அவங்க என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நானும் சொல்லவே இல்லை. அவங்களுக்கு வேற யாரையாச்சும் பிடிச்சிருந்தா அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவங்க ரொம்ப நல்ல பிள்ளையா தான் இருக்க. ஆஹ் ஒரே பேச்சில பிடிச்சு போச்சு. என் பிள்ளை தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஹாஸ்பிட்டல்ல சொன்னாங்க இந்த மாதிரி கீழே விழுந்து அடிபட்டுருச்சுன்னு சொல்லி, அதான் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
அப்படியாப்பா, மேலதான் இருக்கா, வா நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிங்க பாட்டி.